வணக்கம் அன்பு சொந்தங்களே, தமிழால் ஒன்றிணைவோம். உங்கள் அனைவருக்கும் இந்த குட்டி பாண்டியின் அன்பான வணக்கம். வாங்க நேரடியாக நிகழ்ச்சிக்கு போகலாம். எங்களுடைய வீடியோக்கள் நிகழ்ச்சிகள் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போதுதான் இந்த குட்டி பாண்டு போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். அப்போதுதான் நீங்கள் உடனடியாக காண முடியும்.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, நான் திருமட்டடிக்கு வந்த கோவிந்தா.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, திருப்பதிக்கு வந்த கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
ஏய் குண்டலவடா வெங்கட்ராமனா கோவிந்தா சுமர்றா வச்சருவா. அது கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
அப்படியே திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, நான் திருமட்டடிக்கு வந்த கோவிந்தா.
திருப்பதிக்கு போய் வந்த நாராயணா, திருப்பதிக்கு வந்த கோவிந்தா.
அப்படி அண்டையில கம்மங்கொல்ல நாராயணா, நான் அதுல ஒரு கருது வச்சேன் கோவிந்தா.
அங்கையில கம்மங்கொல்ல நாராயணா, அதுல ஒரு கல்லு கோவிந்தா.
அவன் கொள்ளக்காரன் கண்டு விட்ட நாராயணா, என் குமுடிய புடிச்சு விட்ட கோவிந்தா.
கொள்ளக்காரன் கண்டு விட்டா நாராயணா, அவன் கும்முடிய புடிச்சுக்கிட்டா கோவிந்தா.
என்ன பண்டகால கட்டி வச்சே நாராயணா, என் பல்லவல்ல தட்டுறான கோவிந்தா.
பகலால கட்டி வச்ச நாராயணா,
ஏ கோவிந்தா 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 கோவிந்தா.
கோவிந்தா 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 கோவிந்தா
ஏய் ஏய் குண்டிலவடா வெங்கட்ராமனா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
அவர் வாரா விக்னேசி சாரங்கபாணி நாராயணம். அவர் வாரா விக்னேசி சாரங்கபாணி நாராயணம். கடவுளியான சோதி கடவுளியான சோதி
நாராயணா. ராமன் ராமன் எத்துணை ராமனடி அவர் நல்லவர் வணக்கம் தேவனடி. ராமன் ராமன் எத்துணை ராமனடி. தாயே என் தெய்வம் வந்த தசரத ராமன்.
ராமன்
தாயே என் தெய்வம் என்ற தசரத ராமன்.
தாயே தெய்வம் என்று தசரத ராமன்
நீ தந்த மீது பாசம் கொண்ட சுந்தரராமன் தங்கராமன் தான்.
ராமன் எத்துண ராமன் அடியவன் நல்லவர் வளர்ந்த எவன் அடி அவன் ராமன் எத்துண ராமன் அடி
வீரமன்ன பிள்ளை என்றும் கோதண்ட ராமன்.
வீரமனவில்லை என்ற கோதண்ட ராமன்
வீரமன்ன பிள்ளை என்றும் கோதண்ட ராமன்.
வீரமனவில்லை என்ற கோதண்ட ராமன்
வெற்றி என்ன போர் முளைக்கும் சுந்தரராமன் தங்கராமன் தான்.
ராமன் எத்துண ராமன் அடியவன் நல்லவர் வளர்ந்த எவன் அடி அவன் ராமன் எத்துண ராமன் அடி
ஓடாத அரசால வந்த மன்னன் ராஜராமன்.
அரசால வந்த மன்னன் ராஜாராமன்
அரசால வந்த மன்னன் ராஜராமன்.
அரசால வந்த மன்னன் ராஜாராமன்
நீ அலங்கார ரூபம் கொண்ட சுந்தரராமன் தங்கராமன் தான்.
ராமன் எத்துண ராமன் அடியவன் நல்லவர் வளர்ந்த தேவன் அடி அவன் ராமன் எத்துண ராமன் அடி.
ஏ அண்டாபாணியே, பேசாம இருங்க, முன்னாடி வேஷம் கட்டு இருக்காரு. ஏ அண்டாபாணியே, ஏ தொங்கடா சலபதியே, ஏ மொசகரி வருத்தா, ஏ நாரவாயா, எங்க நக்கிரியோ, ஏய் கொண்டுலவடா வெங்கட்ராமனா,
ஆண்டவனே, வெங்கடாசலபதியே, முசுகரி வதனா, நாராயணா, எங்க இருக்கிறியோ?
கொய்தா ஓய்தா கொய்தா ஓண்டா.
கோவிந்தா கோவிந்தா.
ஐயா நாராயணா.
மாதவா, இப்ப யாரை தோத்திரம் செய்கிறாயோ அதே பகவான் தான் வந்திருக்கிறேன்.
ஐயா நீங்களா?
இப்பொழுது பிரம்ம சத்தியர் வயசு சொல்லக்கூடிய நான்கு இனத்தார்கள், புலவர்கள், கவி சொல்லக்கூடியவர், பெரிய தர்மகர்த்தா, கிராம பொதுமக்கள் யாரும் அமர்ந்திருக்கிறார். இந்த சபை நாடி வந்தேன் அல்லவா? நான் யார், எந்த நாட்டுக்கு மன்னன், என் பெயர் என்ன தெரியுமா?
எல்லாருமே ராம கட்டியால் தான் ராம் போட்டு வெள்ளையில போடுவான். உன்னை கத்து கொடுத்த வாத்தி போய் சிவப்புல கத்து போட்டு விட்டுருக்கான் பாரு.
ஆமா, பாரு தெரியும்.
ராம தெரிஞ்ச எங்கேயாச்சும்
படத்துல பாரு பகவான் எப்படி இருக்காருன்னு படத்துல
இருந்தாலும் ஆமா, அப்படி இருந்தாலும் கூட நீங்க அது செந்தூரத்தோட ரைட்.
தெரிவிக்கிறேன். சொல்லட்டுமா? அரிகரி மூலம் என்று, அரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய, அரிகரி மூலம் என்று யாவரும் துதி செய்ய, கபட சூத்திரன் நான் கருவாதை எடுத்தேன், கம்சன் உருவத்தை ஒழித்தேன். நான் கருவாதை எடுத்தேன், கம்சன் உருவத்தை ஒழித்தேன். காளிகாமன் நீ கதையை பிரித்தேன். காளிகாமன் நீ கதையை பிரித்தேன். பூமியின் முதுகை பூமியின் மாதவா,
ஐயா
6 4 என்ன தெரியுமா?
6 4 10 தாங்க.
10. இந்த திகராட்ச கண்ணபிரான் வைகுந்தமே கோவிலா வீட்டிலிருந்து நம்பினவர் ரட்சிக்கவும் நம்பாதை பற்றிக்கூடிய மாலாயுத மகாவிஷ்ணு, மாலாயுத மகாவிஷ்ணு.
நீ என்ன பண்றீங்க?
அப்படி இருக்கும் பொழுது நான் மச்சம், கூர்மம், வராகம், வாமனம், நரசிம்மம், ரிகுராமம், பரசுராமம், பௌத்த, கலிக்க கலிக்க இப்படி சொல்லக்கூடிய 10 அவதாரம் கலிக்க கலிக்க.
கோமம், பராகம், வாமனம், 5 6 7 8 8 9 10வது. ஆமா 10.
அப்படி இருக்கும் பொழுது 10 அவதாரம் எடுத்தேன். இந்த 10 அவதாரம் எடுத்து யார் யாரை என்ன யுத்தம் செய்தேன், யாரை கொன்றேன் உனக்கு தெரியுமா?
ஐயா நீங்க இதுக்கு முன்னாடி எத்தனையோ ஊர்ல சொல்றீங்க இந்த வேஷம் கட்டு வந்து எனக்கு தெரியும். ஏதோ ஒரு சில அவதாரங்களை சொல்லி விடைபெறுந்த பாருங்க.
தெரிவிக்கிறேன். அதை மற்ற அவதாரம் கொண்டு மச்ச அவதாரம் கொண்டு ரட்சி செய்த சோமுகனை அல்லது மாதவா, மச்சம் என்றால் என்ன தெரியுமா? மச்சம் என்றால் என்ன உனக்கு தெரியுமா?
மச்சம் என்றால் தெரியலீங்களே.
மச்சம் என்றால் மீன். இந்த மீன் அவதான் இந்த பகவான் எதற்கெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறேன் கேள்.
எங்க
பிரம்மதேவனோ 4 வேதங்களை அவனிடத்தில் கொடுத்து, பிரம்மதேவா இந்த உலகத்தின் நன்மையும் தீமையும் பார்த்துக்கொள் அப்படின்னு நான் கொடுத்தேன்.
எங்க ஆலம்பாடியில் ஏரி கேட்கலப்புறமா ஏரிக்கார ஹோட்டலில் நிலமெல்லாம் கண்ணமா வச்சிருக்கீங்க.
இந்த 7 ஏக்கருக்கு மாட்டார் இருக்காத பாதி வச்சுக்க.
இல்லை வேணாம், அதெல்லாம் எனக்கு அடுத்த சொத்துலாம் வேண்டாம். இந்த நெல்லை இருக்கிறதுக்கு மிஷினுக்காரனு காசு கொடுக்கறதுக்கு காசு இல்லைன்னு சொல்லிவிட்டு ஒரு பக்கம் தோட்டம் ஆட்டோ வச்சிருக்கீங்களா?
அது அங்க வாங்கணும்ல, இங்க வந்து பார்த்தா காணும்.
அடுத்த நேரம் அடுத்த ஊரில் வாங்க முடியாது ஆட்டோக்காரன்ட்ட.
அப்படி அப்படி இருக்கும் பொழுது இந்த மச்சோ கிடைத்தேன் அப்படி என்று கேட்கிறாயே, நான் தெரிவிக்கிறேன். என் மகனாகிய பிரம்மதேவன் இருக்கிறது என்று அகந்தை கொண்டு பெருமை கொண்டு என்னை விட மிஞ்சினவன் யார் அகந்து கொண்டிருந்தான். என்னையே மதிக்கல. பார்த்தேன், என் 2 கைகளால் விரல்களால் என் காதை சுவைத்தினேன். என் குறும்பி வழியாக சோமன் சோமுகா இப்படி சொல்லக்கூடிய ராட்சை உற்பத்தி செய்தேன்.
தன்னுங்கிற அகத்தை அடக்க வேணும்னு.
ஆமா, அவர் ஓடி வந்து சாமி பகவானே எங்களை ஏன் உற்பத்தி செய்தீர், என்ன காரணம் அப்படின்னு கேட்டார்.
ஆமா
தப்பா அசுரர்களே, பிரம்மதேவன் என்னை அகந்து கொண்டிருக்கிறான், அவனுடைய வேதங்களை பிடுங்கிக் கொண்டு ஆதியாவில் சொல்லக்கூடிய சமுத்திரத்தை குறித்துக் கொள்ளுங்கள், நான் பார்த்துக் கொள்கிறேன் அப்படி என்று அங்கே அனுப்பி வைத்தேன். உடனே சென்று பிரம்மதேவனை அடித்து அடித்து உடைத்து வேதங்களை பிடுங்கிக் கொண்டு ஆதியாவில் சொல்லக்கூடிய சமுத்திரத்தை குறித்துக் கொண்டார் அந்த ராட்சசர்.
சரிதான்.
பிரம்மதேவன் ஓடி வந்து, ஐயா தந்தையே, மோசம் போய்விட்டது, வேதங்களை பிடுங்கிக் கொண்டு என்று ராட்சசர்கள் ஓடிவிட்டார், என்ன செய்வது என்று காலிலே விழுந்து அழுதார்.
ஆமா
அதே பிரம்மதேவா, தானியங்களை கர்வம் கொள்ளாதே, தரணியில் வீண்வேர் எடுக்காதே, அகந்தைக்கு தான் பேசினேன், சரி போகட்டும் என்று சொல்லி நான் என்ன செய்தேன், கடல் இந்த ராட்சர்களை எப்படி கொல்ல முடியும், மீனாக மச்சம் மீனாக சென்று அந்த சூளை சம்மானம் செய்து, ஆமா, வேதங்களை பிடிக்கொண்டு என் மகனாகிய பிரம்மத்தினை கொடுத்து, அடே பிரம்மதேவா, அகந்தை கொள்ளாதே, பெரியோர்கள் யாரு சிறியவர் யாரு, தப்பு ரைட்டா பார்த்து வேதங்களை பார்த்துக்கொள் அப்படின்னு அங்க வைத்து
இருக்காதே. நீந்து போறீங்க. கர்ணங்கள் அகந்தை. ஆமா. ஆ ஆ பகவானே, இன்னும் இந்த ஊர்ல உண்டியில ஒரு ரூபா கூட இல்லைங்க.
அப்படியே போயிட்டு வந்தா கொடுப்பாங்க.
ஆ ஆ
அப்படி இருக்கும் பொழுது அப்பொழுதுதான் மச்ச உதாரணத்தை திருப்பி என்ன செய்ய தெரியுமா? ஆதியில் தேவர் கூடி, ஆதியில் தேவர் கூடி அமுதந்தாலையும் போது, ஆதியில் தேவர் கூடி அமுதம் போது, ஆமை உருவமானேண்டாம் அதிகிருஷ்ண தேவர் ஆமை உருவமானேண்டாம்.
சுவாமி.
ஆதி அமிர்த சொல்லக்கூடிய சமுத்திரத்தை ஒரு தாலிபானாகவும், மகமேகிரியை ஒரு வட்டாகவும், ஆயுதம் சொல்லக்கூடிய நாகேந்திரனை ஒரு தாம்பு கயிறாகவும், தேவர்கள் ஒரு புறம், சந்திராசுரி ஒரு புறம் அமிர்தம் கடைந்தார்கள்.
ஏய்
அமிர்தம் கடையும் போது விநாயகன் பார்த்தான், இந்த தேவர் எல்லோரும் சந்திராசுரி எல்லோரும் நம்மை மதியாமல் அமிர்தம் கடைகிறாரே, பங்கப்படுத்த வேண்டும் என்று ஒரு ஈயா வடிவமைத்து தாலிப்பானை சாய்க்கிற கண்ணம் கொண்டான். தேவர்கள் ஐயோ தாலிப்பானை சாய்கிறது என்று எல்லோரும் அழுது புலம்பினார். அப்பொழுது தேவர்களை பயப்பட வேண்டாம் அப்படி என்று நான் ஆமை உருவம் எடுத்து என் முதுகிலே தாலிப்பானை தாங்கினேன்.
நீங்க.
ஆமா, ஆமை உருவம் எடுத்து அந்த தாலிப்பானை முதுகிலே தாங்கிக் கொண்டேன்.
ஆ ஆமா
இன்றைக்கு தாய்மார்கள் மோர் கடந்தால் தாலிப்பானை சாய்க்கிற பழக்கம்.
ஆமா. யார் இப்போ மோரில் கடையிறா?
ஆமா
எல்லாம் பாக்கெட் போட்டு வருது இல்லை, கடையில் போனால் 10 ரூபா கொடுத்தா மோர் வாங்கிக்கலாம்.
ஆமா. அதே போல ஏ விநாயகா, இந்த எண்ணம் கொள்ளாதே.
ஆ ஆ
இனிமே இந்த உலகத்திலே மக்கள் எந்த வேலை செய்தாலும், வீடு கட்டினாலும், அல்லது நல்லது செய்தாலும் அதற்கு பிடித்து பிள்ளையாக பிடித்து அதை செய்து கொள்கிறேன் அப்படின்னு அன்னை சொல்லி அனுப்பி வைத்து விட்டேன். அப்பொழுது
சுவாமி, உங்கள் 10 அவதாரம் சொல்லணும்னாக்க டைம் பத்த நேரம் பத்தாது. அதை கொட்டா.
அப்படி இருக்கும் பொழுது பார்த்தேன், என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ
அந்த உபயத்தில் ஆகாயப்பட்டது உபத்தம் பொறுக்க முடியாமல் பாதி மனுஷை கேட்டு விட்டது.
ஆமா ஆமா.
பார்த்தேன், ஆகாயத்தை விட்டால் ஆகாயத்தை அர்ப்பணம் செய்துவிடும், பூமியை விட்டால் பூமி புருஷன் என்று என்னுடைய உத்திரவத்தை போட்டுக் கொண்டேன்.
ஆ ஆ அது சரி,
பக்கத்தில் பாதி இருந்தால் சுவாமி விஷத்தை சாப்பிடுகிறேன் பிடிக்கிட்டான்.
பிடிச்சிட்டான் கைத்த மேலே மேலே போல.
அதுதான் கீழே போல பெண்களுக்கு அதுதான் கண்டம்.
அதுதான் நடு கண்டம். ஆமா, ஆடாகால விஷம்.
ஆமா, பெண்களுக்கு இருந்தால் செண்டம்.
ஆ, அதாவது ஆண்களுக்கு கண்டம், பெண்களுக்கு இருந்தா கண்டம்.
செண்டம் அது என்ன ஒரு செய்ததுதான்.
ஆமா. ஆ ஆ ஆ
அது போலவே மீண்டும் அமுதம் கலைந்தோம். 3 லட்சுமி பார்வதி சொல்லக்கூடிய 3 பெண்கள் வந்தார்கள். மைத்தான் வரங்கொண்டிருக்க பார்வதியும் எனக்கு லட்சுமியும் என் மகனாய் பிரம்மத்தை மூடி வைத்துக் கொண்டோம். பிறகு இப்பொழுது எதுக்கு தெரியுமா? ஆனா அத்த மக்கா அலைவர்களை
சரி
செல்ல வேண்டும்.
ஆதரிக்க செல்ல வேண்டும்.
ஆதரிக்க செல்ல வேண்டும்.
ஆதரிக்க செல்ல வேண்டும்.
எந்த தேவியாலை ஐந்து வாரம்
ஐயா.
நீ சொல்ல போனா எவ்வளவு பேசலாம்.
ஆமா,
நாம ஒண்ணு இது அரங்கேற்றி இப்படி இல்லை, எப்படி நேரம் அப்படி போகணும்.
பகவானே நாராயணா. எப்பா இது உண்டியில போட்டு போக கையில
அப்படியே போயிட்டு வா, கொடுப்பாங்க.
அது எப்போடும் காசு போடு. நாராயண கோபாலம்.
அங்க ரெடியா ரெடியா? அப்படி இருக்கும் பொழுது என் அத்தை மகள் பஞ்சமூர்த்திகளை நான் பாதுகாக்க வேண்டும்.
ஆமா. ஆ ஐயா, உலக முறை எல்லாம் காசு பணம் வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் எல்லாருமே வந்து நேருக்கு நேராக வந்து அங்க முடி செலுத்துவாங்க.
உள்ளங்க நெல்லிகோல்
நான் இந்த ஊர்ல காட்டுமல்லூர்ல இதை உண்டி போடுறவங்க போடுங்க, ஒரு 10 பேர்னாச்சும் யாருன்னு வச்சுக்க போடுங்க.
ஒட்டனா ஒரு போடுங்க, அப்படியே போயிட்டு வந்தாலும் கொடுப்பாங்க.
அதாவது இந்த பகவானுக்காக நான் அதாவது உண்டி காணிக்க எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்து அங்க நேரா திருப்பதி வந்து என்னால வர முடியல.
பகவான். ஆமா
இந்த ஊர்ல நான் உங்களுக்கு முன்னாடி வந்திருக்கேன். இத உண்டியை ஏற்றுக்கொண்டு திருப்பதி அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு நான் முடிய இங்கே செலுத்தலான்னு இருக்கேன். எப்படிங்க சுவாமி?
பகவானே பக்தா, இப்பொழுது
ஏங்க உங்க வாயில கேளுங்களேன், இந்த ஊர்ல கிடைக்குதா பார்ப்போம். இது ஆளுக்கு 150 போடக்கூடாதா? அன்னைக்கு பாசாத்துலயே என் சொம்பு நிறைய எனக்கு 1800 சேர்ந்ததுயா.
கொடுப்பாங்க, அப்படியே போக கொடுப்பாங்க.
பேசுங்க பேசுங்க.
அப்பொழுது இந்த ஏழை பிரார்த்தனை 7 வருஷம் வாங்க.
நீங்க சொன்னால போடுவாங்க.
நான் யார் தெரியுமா? நான் 7 மாலை கதிபன், நான் 7 மாலை கதிபன், நான் 7 மாலை கதிபன், துளசி மாலை. கண்ணனு நானே மணி வண்ணனு நானே, கண்ணனு நானே மணி வண்ணனு நானே.
ஓ சாமி இரு சாமி, இப்பதான் அப்படி
நீ போயிட்டு வா.
ஈச புத்துல எடுத்து வர மாதிரி வந்தாட்டுங்க.
திருப்பதியில ஏழுமலை இருக்கிறதோ, ஏழுமலைக்கு அதிபன் ஏக சக்கரதீபன்.
காசு போடுங்கப்பா.
இந்த பக்தர்கள் எல்லோரும் துளசி மாலை அணிவார். அப்படி இருக்கும் பொழுது என்னுடைய தேவி லட்சுமி தெரிவித்தார், சாமி எல்லாரும் ஒன்னையே நினைத்துக் கொண்டு வா, வணக்கமுடையார் வணக்கமுடையார் என்று வருகிறாரே, எல்லா பக்தர்கள் ஒன்னையே நினைக்கிறாரே, என்னை யாராவது நினைக்கிறாரா அப்படின்னு தேவி என்னை கேட்டார்.
நாராயண கோபாலம்.
லட்சுமி பெண்ணையே, நீ யாதத்துக்கு பயப்பட வேண்டாம். வரக்கூடிய பக்தன் என்னை போல் வருவான். போகும்போது உனக்கு
மனம் உள்ளவங்க போடுங்க. அப்ப சாமி கை வச்சுட்டா
உனக்கு உம்முடி எடுத்து உன் ஞாபகமா உனக்கு ஒன்றாக வருவார் அப்படி என்று நான் சொல்லி வைத்தேன். அதை இன்றைக்கு பெண்கள் ஆண்கள் எல்லாரும் வடக்குமலையானே வடக்குமலையான சென்று மும்முடி செலுத்திக் கொள்வார். அது எனக்காக அல்ல, என் தேவி லட்சுமிக்கு தான். பெண்ணே, வரும்போது என் ஞாபகம், போகும்போது உன் ஞாபகம், அதற்குத்தான் இந்த பெயர். ஐயோ திருப்பதி எங்கடா போய் மயிறு கேட்குது அப்படின்னு சொல்ல வேண்டாம். அப்படி இருக்கும் பொழுது எவ்வளவோ இன்னும் பேசினாலும் பேசலாம். அப்படி இருக்கும் பொழுது நான் வந்து வெகுதமாகிறது. என் அத்த மக்களாகிய பஞ்சமூர்த்திகளை தருமர், வீமன், அர்ஜுன், நகுலன், சகாதேவன் ஆட்களுக்கு வேண்டும்.
கோயிந்தா கோயிந்தா.
அதனால் அந்த சென்று என் தேவியாகிய ஓ
சாமி சாமியா பகவானே, நீனாச்சும் பிச்சை எடுத்து கொடுக்கூடாது எனக்கு.
நான் சொன்னதுதான் உனக்கு எவ்வளவு சொல்லிட்டு பாரு. இல்ல இல்ல, சில பேர் சொல்லுவாங்க வடக்கு மலையானே வடக்கு மலையானே கேஸ் வாங்கிட்டே போவாங்க. பொழுது இறங்கிச்சுன்னா ஒழிச்சு கொடுத்துட்றாங்க அம்மா பேரு. அப்ப பேரு கெட்ட பேர் யாருக்கு?
ஐயா எவ்வளவு சேர்ந்தாலும் என்ன பண்ணாலும் சரிதான், ஒயின் ஷாப்ல கொண்டு கொடுக்குற ஆட்டக்காரன் நான் இல்ல. எப்படி எங்க கொண்டு வந்துட்டேன். எனக்கு அதாவது தத்தியமில்லாத அதாவது
நல்ல நல்ல உள்ளம் படைத்தால் ஆண்டவன் எங்கே இருப்பார்.
ஆமா, கஷ்டம் இல்லாமல் கை கால தெம்ப கொடுத்து வாய்க்கு தெம்ப கொடுத்து நல்ல பேரு கொடுக்கணும்.
ஏன்னா சொல்லு, 2 வருஷமா நான் பாரத்தை விட்டு என்னை ஓய்வு விட்ட வான்னு சொல்லி என்னை ஊருக்கு ஊர் அன்பு வழிகாட்டிய சேகர் வாத்தியார நான் சொல்லிருக்கேன். நம்ம இப்ப ஆனந்தக்குடி 3வது சரி ஆடும் பொழுது எப்படி இருந்தீங்க?
காலை கீழே இருக்கணும், கீழே இருக்கும் காலை
இது காணாது. இன்னும் இந்த கும்பல்ல போய் அப்படி எடு பிச்சை.
அதே போல உன்னுடைய மும்முடி ஏழை பிரார்த்தனை இந்த ஊர் பெருமா கோயில் இருக்கு அல்லவா, இங்கே ஒரு மும்முடி செலுத்தினால் நான் ஏற்றுக்கொள்வேன்.
காலை கீழே தர.
நான் திருப்பதி வர வேண்டாமா?
வர வேண்டாம்.
இருந்தாலும் அன்பர்களே, போன வருஷம் இதே மாசம் இதே நாள் நான் சின்ன பிள்ளை 13 வயசு சைக்கிள் மார்க்கெட் கைத்து 40 வருஷம் தையல் உடைச்சிட்டு 6 வருஷமா 18 லட்ச ரூபா செலவு பண்ணேன். உதவி செய்வதற்காக இங்க இருந்து குருகண்டஞ்சேரி எங்க இருக்கு, முருகனுக்கு உள்ளார இருக்கு. அந்த ஊருக்கு நான் மாவட்டத்தில் தான் இருக்கேன். கையெழுத்து வாங்கணும். சட்டி மேலக்காரங்களுக்காக இங்கேருந்து மறந்துட்டு போனேன். சின்ன வசப்பத்துல கே வேந்து கால் உடஞ்சி இப்போவும் என் காலில் பிளேட் இருக்கு, ஒரு பக்கம் போல்ட் இருக்கு. அதான் என்ன ஒரு 2-3 மாசம் கொஞ்சம் பத்திரமா காலை வச்சிருக்கணும்.
அதான் சொன்னேன், அது எடுத்தா போதும் சாமி. நாங்க
சொல்.
ஆமா ஆமா, அதை எடுத்தா போதும் சாமி.
இப்பொழுது என்னுடைய லட்சுமி கிராசியம் தனலட்சுமி வரவழைத்து இன்றையிலிருந்து உன் ஊரு தனரகை படைத்தவன் துரியோதனம் போல் நீ தனரகை படைத்தவன்.
என் காலை கொடுத்தீங்கன்னா போதும் சாமி.
கட்டாயம் கிடைக்கும், நல்லா இருப்ப.
சரி சரி, இப்ப
இன்னும் மேல் மேலு மேலோ ஓங்கி வருவேன்.
சரி சாமி,
எப்படி போ இந்த பக்கம் வடக்கோமா.
உண்மையே சொல்கிறேன். ஆமா, அதனால் என் தேவியாகிய லட்சுமி அழைத்து வருவாய்.
சரி. கோயிந்தா கோயிந்தா.
100 ரூபா காசு வந்து போட்டு போடுங்கம்மா.
கோவிந்தா கோவிந்தா போடுங்கம்மா பாவம்.
தேதாகிரதேகிரதோ தேதாகிரதேகிரதோ தேகிரதோ தேகிரதோ தாதையா தகிரதோ தகிரதோ.